Sri Dalada வழிபாட்டிற்காக எந்த ஒரு காரணத்திற்காகவும் புதிய பக்தர்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளனர். ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக வந்த பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் நேற்று முதல் இதில் பங்கேற்க வேண்டாம் என தலதா வழிபாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போது வரிசையில் உள்ள பக்தர்களுக்கு வழிபடுவதற்கான வாய்ப்பை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சுமார் நான்கு லட்சம் பக்தர்கள் வரிசையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளதோடு தற்போது வரிசையில் உள்ளவர்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டினை நிறைவு செய்வதற்கு இருபத்தேழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை ஆகும் என போலீசார் மதிப்பிட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் பக்தர்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக கண்டியை நோக்கி வர வேண்டாம் என போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒருவேளை வழிபட வாய்ப்பு கிடைத்தால் அது குறித்து நாளை மாலை அல்லது இருபத்தேழாம் திகதி காலை அறிவிக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று எட்டாவது நாளாக காலை பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil plus யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.